அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காலை ரொம்ப துரதிருஷ்டவசமாக தான் எல்லாருக்குமே அமைஞ்சிருக்கு இந்தியாவில். ஏன்னா பல வருடங்களா இல்லாத ஒரு சம்பவம் இப்போ வந்து நடந்திருக்கு. தீவிரவாத தாக்குதல் kashmir மாவட்டம் pahalgam பகுதியில் இந்த ஒரு தாக்குதல் நடந்திருக்கு. அது ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டு. அந்த இடத்துல மூன்று பேர் கொண்ட கும்பல்னு சொல்லப்படுது. அவர்களால் இந்தியர்கள் இங்கே இருந்த டூரிஸ்டுகள் வந்து தாக்கப்பட்டிருக்காங்க. அதுல இருபத்தி ஏழு பேருக்கு மேல மரணிச்சிருக்கிறதா நம்மளால செய்திகளை பார்க்க முடியுது. அந்த இடத்துல நடந்த சில ஃபூட்டேஜஸ், அங்க எடுக்கப்பட்ட சில வீடியோக்கள் நம்ம சமூக வலைதளத்திலையும் செய்திகள்லையும் வந்து நிறைய நம்மளால பார்க்க முடியுது. உண்மையிலேயே மிகவும் வருத்தத்தக்க, கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம்தான். வெளிநாடு பயணத்துல இருந்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் சரி, இங்க இருந்த அமித்ஷா அவர்களும் சரி, ராணுவ அதிகாரிகளும் சரி, எல்லோரும் kashmir ஐ நோக்கி படையெடுத்து அங்க குழு அமைச்சு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறதா நம்மளால செய்திகளை பார்க்க முடியுது. இந்த நேரத்துல இந்த பதிவினுடைய முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, நிறைய வீடியோஸ்ல நம்மளால பார்க்க முடியும். இந்த இடத்துல வேறு விதமான ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணி இங்க வந்து இந்த ஒரு சம்பவத்தை வேறு விதமா பயன்படுத்தக்கூடிய பிரச்சாரங்கள் நடக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. செய்திகளை பார்க்கக்கூடியவர்கள் உணர்ச்சி வசப்பட்டோ இல்ல நம்ம நம்ம நாட்டுடைய தேசபக்தியை வேறு விதமா சிலர் பயன்படுத்துறத ட்ரிகர் ஆயிடாதீங்க அப்படின்னு சொல்றதுக்காக தான் இந்த பதிவு. மொதல் விஷயம், இதை லக்ஷரி தொய்பா அப்படின்ற ஒரு தீவிரவாத அமைப்பு, பாகிஸ்தானை சேர்ந்த தீவிரவாத அமைப்பு நடத்தியிருக்கிறதா, பொறுப்பேற்றிருக்கிறதா சொல்லப்படுது. அவர்கள் அப்படி நடத்தியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த இயக்கத்தை அழிக்கிறதுக்கான வேலைகளை எல்லா ஒருங்கிணைந்த அனைத்து நாடுகளும் சேர்ந்து செய்யணும் அப்படின்றது தான் என்னுடைய கோரிக்கையா இருக்கும். பலருடைய பல தலைவர்களுடைய கோரிக்கையாகவும் கண்டனங்களாகவும் அதுதான் வந்து வந்து வலுத்து வந்துகிட்டு இருக்கு. பலதரப்பட்ட மக்களும் இந்த தாக்குதலை கண்டனம் தெரிவிச்சு அறிக்கைகளா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நம்ம நாடும் அதற்கு தக்க பதிலடி கொடுக்கணும் அப்படின்றதையும் வந்து பொதுமக்களா ஒரு இந்திய தேச பிரஜையா நானும் கோ கோரிக்கையா வச்சுக்கிறேன். ஆனா இந்த இடத்துல வந்து சில விஷயங்கள் நம்ம வந்து உற்று நோக்க வேண்டியிருக்கு. இந்த மாதிரியான தாக்குதல்கள்லாம் ஏன் நடக்குது, அதுவும் டூரிஸ்ட் ஸ்பாட் போன்ற இந்த மாதிரியான முக்கிய இடங்கள்ல ஏன் நடக்குது? இது ஒரு சம்மர், நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸ்ரீநகர், kashmir போன்ற டூரிஸ்ட் ஸ்பாட்லலாம் வந்து நிறைய சுற்றுலா பயணிகள் வருவதற்கான சூழலான ஒரு மாதம் தான் இது. இந்த மாதிரியான நேரத்துல அதுவும் பெருவாரியாக அமர்நாத் கோயிலுக்கு போகக்கூடியவங்க, இந்த சம்மர்ல வெயிலின் தாக்கத்தை தணிக்கிறதுக்காக ஸ்ரீநகர் போகக்கூடியவர்கள் பலருமே வந்து நம்மளுக்கு தெரியும். இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலங்கள்ல இருந்து அங்கே பயணம் பண்ணுவாங்க. வெளிநாட்டினவர் கூட பயணம் பண்ணி வரக்கூடிய ஒரு பகுதி தான் ஸ்ரீநகர்ல இருக்கக்கூடிய இந்த மாதிரியான பகுதிகள். ஸோ இந்த பகுதிகளில் கண்டிப்பாக வாகனங்கள்ல போக முடியாது, பஸ்ஸோ இல்லை வந்து ரோட் டிரான்ஸ்போர்ட் அப்படின்றது கிடையாது. சில நடந்து போகணும் சில இடங்களுக்கு, சில இடங்களுக்கு வந்து குதிரை மாதிரியான ஒரு ஒரு விலங்கு சொல்றாங்க, அது மேலதான் வந்து பயணிச்சு போகணும் அப்படின்றதெல்லாம். அங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் வாசிகளுக்கும் இந்த டூரிஸ்ட் ஸ்பாட்டுகளால தான் ஆஹ் வயிற்று பிழைப்பே வேடு ஓடுது அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கும் இந்த மாதிரியான டூரிஸ்ட் ஸ்பாட்டுகள் இந்த மாதிரியான மாதங்கள்ல தான் வருமானம், இது எல்லாமே தடைப்படுது. அண்ட் then பயணங்களும் கிட்டத்தட்ட இருபத்தி ஆறாயிரம் டிக்கெட்ஸ் வந்து கேன்சல் பண்ணப்பட்டிருக்கு, ஃப்ளைட் டிக்கெட்ஸ் அப்படின்னு சொல்லப்படுது. பல பிரயாணங்கள் தடைப்பட்டிருக்கு, பாதியிலேயே திரும்பி சென்றவர்கள்லாம் இருக்காங்க இந்த செய்தியை பார்த்துட்டு. ஸோ இங்கே வரக்கூடிய வருமானத்தையும் நாட்டுடைய பொருளாதாரத்தையும் சீர்குலைக்கிற வகையில தான் இந்த ஒரு அட்டாக் இருக்கு அப்படின்றது என்னுடைய பார்வை. முக்கியமா இதுல வந்து சிலர் சொல்ற மாதிரி மதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து முன்னிறுத்துறாங்க இல்லையா, அது வெளி தோற்றத்துக்கு காட்டப்படக்கூடிய ஒரு ஒரு ஆஹ் காரணமா தான் எனக்கு படுது. அது வந்து இஸ்லாமிய அமைப்புகள் அவங்களா வெளித்தோட்டத்துக்கு காட்டுறதா இருக்கட்டும், இங்கே இருக்கிற சிலர் வந்து அதை வந்து நெரேட்டிவ் செட் பண்றதா இருக்கட்டும், எல்லாமே ஒரு வெளி தோற்றத்துக்காக உருவாக்கக்கூடிய ஒரு பிம்பமா தான் தெரியுது. அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவினுடைய அமைதியை சீர்குலைக்கணும், அங்க இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை கொஞ்சம் கொஞ்சமா சீர்குலைக்கணும் அப்படின்றதுதான் இந்த தாக்குதலுடைய எண்ணமா எனக்கு படுது. ஏன்னா நிறைய பேர் சொல்றாங்க இது வந்து ஒரு மதத்தின் மேல் இன்னொரு மதம் தொடுக்கப்பட்ட ஒரு போர் அப்படின்ற மாதிரிலாம் வந்து நெரேட்டிவ் செட் பண்ணி பிஜிஎம்ஸ் போட்டு அப்புறம் அதற்கு ஒரு பின்னூட்டுகள்லாம் கொடுத்து ஒரு விஷுவல் விஷுவலைஸ் பண்ணி நான் பல பேரை வந்து வாட்ஸ்அப் குழுக்கள்ல மெசேஜஸாக போட்டு பரப்பிட்டு இருக்காங்க. ஸோ இதையெல்லாம் மாநில உளவுத்துறைகளும் சரி மத்திய உளவுத்துறையும் சரி கண்காணித்து எந்த ஒரு அசம்பாவிதமும் இங்கே நடக்காம அதை கண்காணிக்கணும், தடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இந்த ஒரு தாக்குதலுக்கு சில நாட்களுக்கு முன்னாடியே பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு ஜெனரல் ஒருத்தர் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அந்த காணொலி பரவலாக பரவப்பட்டிருக்கு. அந்த காணொலி வெளியானதுக்கு அப்புறம் நிறைய பொதுமக்களும் சரி, இந்த உலக அரசியலை உள்நோக்கக்கூடிய சிலரும் சரி கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு தாக்குதல் நடக்க போது அவங்க பேசுறது வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை உள்வாங்காம உளவுத்துறை இங்கே ஃபெயிலியர் ஆயிருக்கா. உள்ளூர்ல இதற்கு உதவியவர்கள் யார், யார் அந்த துரோகி, இதையெல்லாம் வந்து அரசு போக போக விசாரணைகள்ல அடுத்த கட்ட அடுத்த கட்ட விசாரணைகள்ல கொண்டு வெளியே வரும் அப்படின்றது நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளா ஒரு ஒரு முடிவுக்கு வந்து இதனால இப்படிதான் ஆச்சு அப்படின்னு சிலர்லாம் உட்காந்து பேசுவாங்க, அதுதான் உண்மைன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் தெரியாது. இந்தியா போன்ற ஒரு மிகப்பெரிய நாட்டை ஆளக்கூடிய ஒரு அரசுக்கு, இந்தியா போன்ற மிகப்பெரிய நாட்டுல இருக்கக்கூடிய இராணுவ கட்டமைப்புக்கு எதை வெளியே சொல்லணும் வெளியே சொல்லக்கூடாதுன்றது நல்லாவே தெரியும். எதை சொன்னா இங்க மக்கள் ட்ரிகர் ஆவாங்க, எதை சொல்லலைன்னா இங்க வந்து இந்த விஷயம் வந்து பாதிக்க பாதிக்கப்பட்டவர்கள், அப்புறம் இந்த கல்பிரிட்ஸ் இருக்காங்க இல்லையா, இந்த சுட்டு கொன்னுட்டு தப்பி ஓடியவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள காப்பாத்துறதுக்கு உதவும் அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால பொறுமையா தான் இந்த விஷயத்த வந்து இராணுவமும் சரி நம்ம நாட்டு அரசும் சரி கையாளும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இதுல அரசியல் செய்ய வேண்டிய தேவை வேற யாருக்கும் இல்லை அப்படின்றத நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா பாஜகவை எதிர்க்கக்கூடியவர்களும் சரி ஆதரிக்கக்கூடியவர்களும் சரி இதை அவர்களுக்கு ஏற்ற மாதிரி திரித்து இங்க ஒரு நேரட்டிவ் செட் பண்றதுக்கான ஒரு வேலைகளும் போய்கிட்டு இருக்கு. சில ஊடகங்களே தமிழ்நாட்டிலே சில ஊடகம் எடுத்து போடுது, இதை வேறு விதமாக ஒரு மதத்துக்கு எதிராக ஒரு விஷயமா வந்து கட்டமைக்கிற ஒரு விஷயம் போய்கிட்டு இருக்கு. இங்கே இருப்பவர்கள் பாகிஸ்தானையே ஒரு எதிரி நாடு போல பார்க்கக்கூடிய ஒரு ஒரு கட்டமைப்பை வந்து இங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
நிறைய விளாகர்ஸை நம்மளால பார்க்க முடியும். பாகிஸ்தானுக்கு போயிட்டு அங்கே விளாக் பண்ணி நான் இந்தியாவிலேருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்பொழுது அவங்க கொடுக்குற ரியாக்ஷன், அவங்க கொடுக்கக்கூடிய அந்த ஹாஸ்பிட்டாலிட்டி, அவங்க கொடுக்கக்கூடிய விருந்தோம்பல், இதெல்லாம் வந்து பார்த்துட்டு வியந்து போய் நம்ம நினைக்கக்கூடிய அளவுக்கு பாகிஸ்தான் மோசம் இல்லை, பாகிஸ்தான் மக்கள் நல்லவங்க தான், அங்க இருக்கக்கூடிய சில அமைப்புகள் செய்யக்கூடிய வேலைகளுக்கு ஒட்டுமொத்த நாட்டையும் குறை சொல்றது தவறு அப்படின்ற மாதிரி நிறைய விளாகர்ஸ் வந்து வீடியோஸ் போட்டு நம்ம பார்த்திருப்போம். அண்ட் then அந்த ஒரு நல்லிணக்கம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது நடக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த மாதிரியான தாக்குதல்கள் அப்பப்போ இந்த தீவிரவாத அமைப்புகள் செய்யுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்க முடியாது. ஸோ அந்த ஒரு மனப்பான்மையை கண்டிப்பா நம்ம மக்கள் மனதுல விதைக்கிறதுக்காக நிறைய பேர் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பாகிஸ்தான் அப்படின்னாலே நம்மளுக்கு எதிரி நாடு, பாகிஸ்தான்ல இருக்கிற எல்லாருமே தீவிரவாதிகள், பாகிஸ்தான் மக்கள் எல்லாருமே எப்படி அங்க இருக்கக்கூடிய சில அமைப்புகள் அங்க இருக்கிற இஸ்லாமியர்களை இந்தியா அப்படின்னாலே நமக்கு எதிரி நாடு அப்படின்னு சித்தரிக்குதோ அந்த மாதிரி நம்ம இங்க இருக்கிறவங்களும் சித்தரிக்க வேண்டான்றதுதான் என்னுடைய வேண்டுகோளை இந்த பதிவுல வச்சுக்கிறேன். மறைந்த அந்த அப்பாவி பொதுமக்கள் இருபத்தி ஏழு பேருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்கள். அவருடைய குடும்பத்தை கண்டிப்பா வந்து ஆறுதல் படுத்தவே முடியாது. ஏன்னா ஓய்வெடுக்கலாம் அப்படின்னு போன ஒரு இடத்துல வந்து இந்த மாதிரியான ஒரு கொடூர மரணம் அப்படின்றது நிகழ்ந்தது எந்த ஒரு குடும்பமாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர்களுடைய கஷ்டங்களும் ஆஹ் இங்க வந்து புரிந்து கொள்ளப்படுகிறது. அவர்களுக்கான வருத்தத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த பதிவை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் உங்க VELLORE NKR.